நினைவேந்தல் உரையாற்றிய அண்ணனுக்கு நன்றி. அடுத்ததாக ஒரு சிறப்பு வாய்ந்த நினைவேந்தல் உரையை ஆற்றவிருக்கிற தலைவர் நம்முடைய மரியாதைக்குரிய அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள். சமத்துவ தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் இறந்தவுடன் அன்று அண்ணனுடைய உடல் பார்வைக்கு வைக்கப்பட்டவுடன் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் நேரில் வந்து அஞ்சலி செலுத்தி கண்டன உரை நிகழ்த்தினார்கள். அதன் பிறகு மிக காட்டமான கண்டன உரையை அண்ணன் அவர்கள் வெளியிட்டார்கள். அதனைத் தொடர்ந்து தொடர்ச்சியாக தொடர்ச்சியாக அண்ணனுடைய அந்த படுகொலைக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்று தமிழகத்திலே ஒரு அரசியல் தலைவர் தொடர்ச்சியாக பேசி வருகிறார் என்று சொன்னால் அது நம்முடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் தான். அந்த என்கவுண்டர் குறித்து கூட தொடர்ச்சியாக கேள்வி எழுப்பிய ஒரு தலைவர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள்தான். மிக முக்கியமாக நம்முடைய தலைவருடைய நினைவுகள் போற்றப்பட வேண்டும் என்பதற்காக, அவருக்கு மரியாதை செய்ய வேண்டும் என்பதற்காக பேப்பர் மில் சாலைக்கு சமத்துவ தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை பெயரை வைக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்த ஒரே தலைவர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள்தான். அந்த அளவிற்கு அண்ணன் மீது பேரன்பும் பெருமரியாதையும் கொண்ட தலைவராக விளங்குகின்ற நம்ம சமத்துவ தலைவர் பெரிய அளவிலே அவருடைய வளர்ச்சியை வியந்து பாராட்டுவார். அவருடைய பேச்சை மிக விரும்பி கேட்பார். அப்பேற்பட்ட தலைவராக இருக்கிற அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களை எங்களுடைய சமத்துவ தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு நினைவேந்தல் உரையாற்ற அன்போடு அழைக்கிறேன்.
அவன் கேஸ் எடுத்துப்பாங்களா? அவன் கம்ப்ளைண்ட் எடுத்துப்பாங்களா? யாரும் கேட்பாங்களா? முதல்ல இப்படி ஒடுக்கப்பட்டவன் பாதிக்கப்பட்டவன் ஒரு உரிமை குரல் அது. அந்த உரிமை குரலை நீங்க கொச்சைப்படுத்தாதீங்க. இதுதானா? இதுதான் நிச்சயம். இப்படித்தான் அவர் இருந்தார், வாழ்ந்தார். எனவே நான் இப்போ சொல்றேன், இன்னொரு விஷயம் சொல்றேன். பௌத்தம் சார்ந்தவர் செயல்பட்டு நான் இவ்வளோ தலைவர்கள் இருக்கிறாங்க, யாரும் நம்ம குறை சொல்ல விரும்பல, நான் அதெல்லாம் விட்டுருவோம். பௌத்தம் சார்ந்து அம்பேத்கரத்தை முழுமையாக உள்வாங்கி பௌத்தம் சார்ந்து செயல்பட்டவர் நம் டைனமிக் லீடர் அவர்கள். நான் உண்மையை சொல்றேன், ஏன்னா அந்த அளவுக்கு அவர் நான் உண்மை உள்வாங்கி இருக்கேன். இன்னொரு விஷயம் சொல்றேன், அதாவது நான் சொல்றது என்னப்பா, கற்பூர நகரத்தின் காவல் தெய்வம்னு சொன்னேன். என்னடா சும்மா வாயில வந்து விட்டு போறேன்னு நினைக்காதீங்க, நிஜமான உண்மை. எப்படி சொல்றேன் கேளுங்க. இப்ப அரசு துறையில பொதுவாக வந்து ஒரு எஸ்சி ஆகப்பட்டவன் ஒரு ப்ரமோஷன் போனா உடனே சார்ஜ் கொடுப்பாங்க. நான் அதுல இருந்து தான் சொல்றேன், நான் இருக்குதான் சொல்றேன். சார்ஜ் கொடுப்பாங்க, ப்ரமோஷன் எடுத்துவாங்க, கட் பண்ணுவாங்க, அந்த ப்ரமோஷன் கட் பண்ணுவாங்க. அப்போ அப்படி இருக்கும்போது ஒரு ஒருத்தருக்கு வந்து ஒரு ப்ரமோஷன் வந்து கட் பண்றாங்க. அப்படி கட் பண்ணும்போது அநியாயம், அது அநீதி. அது அதை கொண்டு போய் அது சம்மந்தப்பட்ட அதிகாரிகளை உயர் அதிகாரிகிட்ட பேசுறேன். அப்படி பேசும்போது அப்படி பேசும்போது அந்த உயர் அதிகாரி என்ன சொல்றாரு, ஒரு வார்த்தை சட்டுன்னு சொல்றாரு ஒரு வார்த்தை, சார் என்ன சார் இப்படி பேசுறீங்க, எனக்கு ஆம்ஸ்ட்ராங் தெரியும் அப்படின்னு சொன்னார். நான் உடனே என்ன பண்ணேன், அங்கிருந்து அப்படியே ஃபோன் போட்டு நம்ம தலைவருக்கு ஃபோன் போட்டேன். அவர் எப்போ ஃபோன் எடுத்தாலும் சொல்றாரு தெரியுமா, ஜெய்பீம் தான் முதல் வார்த்தை, வார்த்தை வார்த்தை ஜெய்பீம் தான் வரும். சார் ஜெய்பீம் சொல்லுங்க சார். சார் ஜெய்பீம் சார், இது மாதிரி ஒருத்தர் என்ன பண்றாரு உங்களுக்கு தெரியும்னு சொல்றாரு, அவர் தப்பு பண்ணிருக்காரு, உங்க பேர் சொல்றாரு அப்படின்னு யாருமே தெரியாது, ஃபோனை கொடுங்க அவர்கிட்ட அப்படின்னு. நான் ஃபோனை கொடுக்க போறேன், அவர் பயந்து இல்லை வச்சு வச்சுருங்கன்ட்டார். அப்போ என்ன சொன்னாரு கேட்டார், இது மாதிரிலாம் பொய் சொல்லாதீங்க, நீங்க பண்ண தப்பு, நாளைக்கு அவர் வருவாரா இங்கன்னு சொன்னேன். அந்த நிமிஷமே அந்த நிமிஷமே ஃபைலை கொண்டு வர சொல்லி அது போட்ட அநீதியான ஆர்டர் கேன்சல் கேன்சல்ங்க. இப்படி காவல் தெய்வமாக, கற்பூர் நகரத்தின் காவல் தெய்வமாக இருந்து எங்களுக்கெல்லாம் எங்களை எங்களை போன்றவர்களுக்கு துணையாக இருந்து வழிநடத்திய டைனமிக் லீடர் திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களை நினைவு நாள் அன்று அவர் நினைவு கூர்ந்து போற்றி வணங்குகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய் பீம்.